வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஹிப்னாடிசம், அதாச்சும் ஒருவருடைய எண்ணத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதாச்சும் கட்டுப்படுத்தி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க மூலிமா செய்ய வைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாரு. இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஹிப்னாடிசம். இதனால் எந்த வித பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாது. ஒரு விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு முறை. இப்போ இவர் வந்து ரெண்டு கைகளையும் வந்து சமமாக வந்து நம்ம நீட்டை வச்சுட்டு இப்போ நம்மளுடைய ஹிப்னாடிசம் முறையில் அவர் மைண்டை கட்டுப்படுத்தி இப்போது நம்ம சொல்லக்கூடிய முறையில் ஒரு கை கீழே போகும், ஒரு கை மேலே பறக்கும் அப்படின்றோம். அப்போ அந்த மைண்டு நம்ம என்ன சொல்லக்கூட சொல்கிறோமோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு அவருடைய எண்ணங்கள் அதன் போல் வந்து செயல்படும். இப்போ அதுக்கான ஒரு வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது எந்த விதமான மந்திரங்களோ மாயாஜாலமோ எதுவும் கிடையாது. இது வந்து விஞ்ஞானபூர்வமான ஒரு முறை. ஹிப்னாடிசம் முறையான பயிற்சிகளை நம்ம எடுத்து இதை முறையாக கற்றுக்கிட்ட பிறகு தான் இதை வந்து நம்ம பல பேருக்கு செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ட்ரீட்மெண்ட்டாகவும் பண்ண முடியும். ஒருத்தருடைய மைண்டை கட்டுப்படுத்தி அவருக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்களை வெளியெடுத்து பாசிட்டிவ் எண்ணங்களை வந்து செலுத்த முடியும். அதை தவிர்த்து இன்னமும் அநேக முறைகள் வந்து இந்த ஹிப்னாடிசம் மூலிமா செய்ய முடியும். இதில் எந்த விதத்துலேயும் மாந்திரிகமோ எதுவுமே இங்கே கிடையாது. இது விஞ்ஞானபூர்வமான ஒரு முறை. இப்போ நம்ம சொல்வதை கேட்டு கேட்டு அவர் அதுக்கு தகுந்தாற் போல் அவரே அறியாமல் அவர் கை கீழே போகும். முழுவதுமாக அவருடைய கை கீழே போன உடனே நம்ம அவர் கண்களை வந்து திறந்து பார்க்குறப்போ அவரே வந்து நம்ப முடியாது, பிரமிச்சு பார்ப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட கை வந்து எங்கேருந்து இப்போ எந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு பாருங்கள். ஆனால் ஒரு கை மட்டும் அப்படியே மேலே இருக்குது. இந்த மாதிரியான பல வகைகள் ஹிப்னாடிசம் முறைகள் நம்மளுடைய சேனலில் இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரும், பாருங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். இப்போ அவரோட கை அங்கேருந்து இந்த கீ கை எங்கே இருக்குன்றதை காட்டுறதுக்காக மீண்டும் அவர் நிற்க சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.